அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பாம்பா நானாது
பாம்பு கடை பாம்பு கடை கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்தா நாங்க எழுந்து ஓரண்டா. முக்காடு போட்டு உக்காந்துக்கிறான் பாரு, ஷாவு முக்காடு.
ஏண்டா என்னாச்சு உனக்கு?
நாகாத்தா மேலே ஏட்டம்.
நாகாத்தா மேல என்ன எல்லாரையும் கொத்தலாம்டா. மகுடி வாசிக்கிறேன் பின்னாடியா கொத்தான்.
ஏன் உனக்குண்ணா
நான் அப்பப்போ அங்க எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
என்னத்த அப்படி சொல்ல.
அட மகுடியா. ஆ
என்னங்க என்ன வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும்.
எதுக்குங்க அழைச்சிங்க?
எதற்கு அழைத்தோம் தெரியுமா?
எதுக்குங்க?
நமக்கு இருப்பது ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள்.
ஆகலாம
சிறப்போடு வளர்த்தோம்.
ஆமாங்க.
வெளிநாடு சென்றாலே படிக்க.
அகுலமா கையாலே ஒயனமா
யார் அது? டேய் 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 டேய்
என்னடா பெணாத்திராவா?
கதியா கண்ணாக்கு முடுக்க
டேய் யாரா
டேய்,
போறோம்.
ஏங்க அவன் பாரத்தை பாத்தியா?
என்ன கும்பிடு கும்பிடுன்ற?
பேஸ்புக்ல ஒரு அம்மா இப்படி இருந்தா பல்லு வச்சுக்கிட்டு பாடுது.
எப்படி?
அந்த பாட்டு நீ கேட்கல?
இல்லையே.
மிருதாஜ மிருதாஜ நீ கிட்டிர தட்டிர பட்டிருக்கா.
ஏய், வெள்ள பாடுறா அவனுக்கு.
ஓம் பஜாம் பஜாம் ஓம் பஜாம் பஜாம்
ஏன்றா பாடுறா.
டேய் டேய்
காலுல கஜமா கண்ணி நம ஜாம் பஜாம்
அட என்னடா? டேய்
டேய் தடிமையா டேய் டேய் ஜா பூ பா.
காகுல மாமா கையா
யாரா டேய் தனியா ஆடிக்கிறிய? அம்மா டான்ஸ் பார்க்கணுமாண்டா?
என்னது
ரொம்ப நாள் ஆவலாக்குறாங்க, உன்னையே பாத்துக்கிறாங்க அம்மா.
டான்ஸா?
ஆ
ஆமாண்டா பூவி.
ப்ளீஸ் கம் குன்ன கம் கையா மாமா கையா அகிலா கீட்டா கோவா
டேய், என்னடா பாஸ் அது? அட என்னடா இது?
யாரவன்? டேய் என்னடா பாட்டு இதெல்லாம்?
சீனா படம்.
சீனா பாட்டா? சீனா பாட்டுலாம் தெரியுமா?
ஐயோ சீனா சீனா தெலுங்கு மலையாளம் கேரளா கர்நாடகா ஹைதராபாத் அமெரிக்கா மும்பை டெல்லி மொத்த பாச்சும் தெரியும்.
ஆ
மொக்க என்னது?
அடப்பா பெரிய ஆளுப்பா.
மொக்க மொக்க.
ஐயமே பெரிய சயின்டிஸ்ட் கூம்பு கலா
சயின்டிஸ்டா?
டேய், ஐயோ,
டேய் டேய் பாவி.
டேய் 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 என்ன கராத்தா?
கூம்பு கலா கூம்பு கலா.
என்னது?
அட ஆஞ்சநேயா.
வாடா விடு. அப்படின்னா நீ பெரிய ஆளு.
ஐயமே பெரிய சயின்டிஸ்டா, ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் தான்.
என்ன கண்டுபிடிச்ச?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சதா, அதை கண்டுபிடிச்சதா.
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்டா. யாரு?
ஓ நான் ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சதா,
ஓ நீயே. ஓ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
என்ன சொல்லுவாங்க ராக்கெட், அதை கண்டுபிடிச்சதா.
ராக்கெட் ராக்கெட். யாரு?
ஓ நான் ஓ ஓ இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சதா.
ஓ நீயே. ஆ யாரு?
ஓ நான் நோ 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 தமிழ் ஆமான்றல, அது சீனாவில் ஓ ஆமான்னு அர்த்தம்.
அவனு போது கொசு வாயில போக போகுது. ஆ ஆமா அப்படின்னா ஆமான்னு அர்த்தம். ஆ யாரு?
அந்த லைட்டு கண்டுபிடிச்சதா. ஓ நான்
கண்ணா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
என்ன that's all நிரூபிஸ்தா பார்க்குறியா?
லைட்டு நீ கண்டுபிடிச்சா? யாரா நம்பர்? எப்படி? ஆ ஆ ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும்.
என் வாயால் சொல்லுவேன், லைட் ஆஃப் ஆகும்.
வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
பார்க்குறியா?
ஆ ஏய் பலே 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 பலே
ஆப்பாவே
ஆமாண்டா, பெரியாள்டா.
பெரிய ஆள் ராணி.
இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆ சொல்லு.
ஆனாவே
ஏய் பெரிய விஞ்ஞான் ராணி,
அடடே, விஞ்ஞானி தாண்டா.
தெரியுதா?
பெரிய ஆள் ராணி.
இப்போ ஒரு டவுட் ஆகுதா?
ஆ ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும். ஆப்பாவே ஏ ஓனர் ஃபோன் பண்ணிட்டுக்கிறாருண்ணா.
டீ வேற சாப்பிட்டுங்கிறாரு அவரு. ஐயோ ஓனர் போன் பண்ணிட்டாரா?
யோ என்னண்ணா ஏன்னு நீ சொல்லலானோ பயமாகுதுண்ணா பயமாகுதுண்ணோ வரேன்.
ஆ ஏய் ஏன் நின்று பேசுறா?
என்ன
முன்னே பின்னால ஏன்டா கலர்ற? ஆ ஆ ஐயோ நல்லா இருந்தாங்களாப்பா?
நோ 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 நல்லா நல்லா நான்
ஆ ஆ பதினாறு மூட்டை ஓப்படியா.
அப்படியா? மாப்பிள்ள உமாளுக்கு ரெட்டை வாங்கி போதுங்களா மாப்பிள்ள?
என்னப்பா எங்க அம்மாவுக்கு ரெட்டை குழந்தை வந்துக்கிட்டே உங்க அம்மா யாரையும் இசுன்னு ஓட்டலாம்.
உமாளுக்கு ரெட்டை வாங்க.
ஓனர் ஃபோன் பண்ணா வாத்தியாருக்கு பண்ண போறாரு, உனக்கு ஏன்டா பண்றாரு? ஆடா கெரி மூஞ்சி பையா டேய், மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாடுறா, நல்லா செவ செவனு நான் பாய மாட்டேங்கிறான்டா. பாடுறா டே, ஃபோன் பண்றேன் பேஸ்புக்கில் போறான்டா.
ஏண்டா சொல்றா
சொல்றா நீ. அவன் அவன் சொல்ற மாதிரி இருந்துச்சு.
நம்ம பையன்டா கம்முனுடா, அவன் நம்ம பையன் விடுங்க.
அவனை அவனை கையில வச்சுட்டு நீ ஒரு விஞ்ஞானியா நீ?
சின்ன பையன் டீ வாங்கினா வாங்கிட்டு வந்து கொடுப்பான்.
ஆ ஆறு கட்டவனே.
ஆமா, அச்சுனா வீல் போடுவான்.
நம்முடைய மகள் வருகிறாள், அதனால் உணவு ஏற்பாடு சிறப்பா.
அப்படி எங்க?
வேலை செய்யுது, வேலை
டேய் டேய் ஆஞ்சநேயா சுமாரா
சும்மாடா,
செய்யுதுங்க, வேலை செய்யுது.
ஆ உணவு ஏற்பாடு சிறப்பா.
அது இப்பதான்
இது வேலை செய்யுது.
ஏண்டா
சும்மா தான் இருங்களேன்.
ஏமா அவன் செக் பண்ண அவனுக்காக வரத்தானா?
விட்டு அப்படி
ஐயா
டேய்
இருக்கிறோம்.
என் மேல தான் ஏறுவ,
என்னது என்னது ஏறுற உன் மேல?
இந்த கோவமா என் மேல தான் வருவன்ற.
எங்கிருந்தா வரீங்க நீங்க?
ஆரணிலேருந்து வரோம்,
போடா.
நீ போயிட்டு சிறப்பா உணவு ஏற்பாடு செய்.
சரிங்க, உணவுக்கு நான் ஏற்பாடு செய்யறேன்.
போ.
ஆ என்னங்க?
சுத்தின்னு வந்தா நேரம் ஆகும்.
சரிங்க.
சரிங்க,
ஏய் சும்மா நீ வர ரெடி பண்றீங்க.
சரி சரி
சொல்லுமே
புறப்படு புறப்படு.
போயிட்டோம்மா.
டாய், நீங்கள் இருவரும் சென்று
ஐயா. ஏ
ஏய்
நம்ம நாட்டு தலைவரை கூட்டிக்கிட்டு வாங்க.
நல்லது ஐயா, ஒரு ரூபா போடு.
போலாமா?